நம்முடைய அண்ணன் வீட்டு நிகழ்ச்சி, அண்ணன் வீட்டு சீர் நமக்கு என்று அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, எல்லா திருவிழாக்களிலும் எல்லா நல்ல நாட்களிலும் உங்களுக்கு என்று நான் இருக்கிறேன் என்று இந்த பகுதியிலே உங்களை அரவணைத்து செல்லுகின்ற என்னுடைய அண்ணன், உங்களுடைய அண்ணன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் PKS அவர்களே, கழக உடன்பிறப்புகளே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு பக்கம் நிதி நெருக்கடி, ஒரு பக்கம் அரசியல் சித்தாந்த நெருக்கடி, மற்றொரு பக்கம் மிக மிக முக்கியமான தேர்தல் நெருக்கடி. இந்த மூன்றிலும் இருந்தாலும் கொஞ்சமும் மனம் கலங்காமல் உடன்பிறப்புகளாகிய உங்களை நம்பி, தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை நம்பி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே காட்டாறு என களம் இறங்குகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட.